என் அன்பு சகோதர சகோதரிகளே, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. பொது தமிழுக்கு 25 பக்கம் கொண்ட ஒரு ஷார்ட் நோட்ஸ் ரெடி பண்ணியிருக்கோம். நம்ம சிலபஸ்ல மிக மிக முக்கியமான தலைப்பு 6th இருந்து 12th வரைக்கும் அங்கங்க இருக்கு. தேடி தேடி படிக்க ரொம்ப சிரமமாவே இருக்கும். ஆனா கொஷின் மட்டும் 10ல இருந்து 15 கேள்வி கேட்பான். ஸோ அதுக்கு தான் நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா ஒரு ஷார்ட் நோட்ஸ் ரெடி பண்ணியிருக்கோம். அந்த தலைப்பு என்னன்னு கேட்டா, நம்மளுடைய பகுதி ஈல தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டுன்னு சிலபஸ்ல கொடுத்துருப்பாங்க. அதுல ஃபர்ஸ்ட் தலைப்பா பாரதியார், பாரதிதாசன், நாமக்கல் கவிஞர், கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை அப்படின்னு இருக்கும். ரெண்டாவது தலைப்பா மரபு கவிதைன்னு சொல்லிட்டு முடியரசர், வாணிதாசன், சுரதா, கண்ணதாசன், உடுமலை நாராயணகவி, பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார், மருதகாசி தொடர்பான செய்திகள் அடைமொழின்னு கொடுத்துருப்பான். அதுக்கு அடுத்ததான் மூணாவது தலைப்பா புது கவிதை. இதுல வந்து நா பிச்சைமூர்த்தி, சீசு செல்லப்பா, அதே மாதிரி நிறைய பேர் கொடுத்துருப்பாங்க. அதுக்கப்புறம் தேவநேய பாவாணர், பாவலர் பெருஞ்சித்திரனார், ஜியு போப்பு, வீரமாமுனிவர், உவேசா, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா திருமூலர். இந்த மாதிரி நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம், தேடி தேடி படிக்க வேண்டிய தலைப்பை எல்லாத்தையும் ஒருங்கிணைச்சு வெறும் 25 பக்கத்துக்கு இந்த நோட்ஸை ரெடி பண்ணியிருக்கோம். இதை நீங்க படிச்சீங்கன்னா 2022 குரூப் 4ல 10 கேள்வி கேட்டிருக்கான். அதாவது 11 கேள்வி தான் ஊஎஸ்ஆ இதில் கனெக்ட் பண்ணலை, சரிங்களா? பட் நோட்ஸ்ல இருக்கு, ஊஎஸ்ஆ பத்தி சொல்லலை. எல்லாத்துலேயும் ஒவ்வொரு கொஸ்டின் ஆட் பண்ணிக்கோங்க, ஏன்னா ஊஎஸ்ஆ ரெகுலராக கேட்குறாங்க, சரிங்களா? அதுக்கப்புறம் 2019 குரூப் 4ல 2 கேள்வி, 2018 குரூப் 4ல 8 கேள்வி, 2016 குரூப் 4ல 16 கேள்வி, 2014 குரூப் 4ல 8 கேள்வி. முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த நோட்ஸ் படிச்சிங்கன்னா சாலிடாக 10 கேள்வி வாங்கிடலாம். இந்த 10 கேள்வியை விட இந்த தலைப்பெல்லாம் இப்போ நீங்கள் இந்த லாஸ்ட் மினிட்ல எங்கேயா பிச்சை மூத்திருக்கான், சீசு செல்லப்பா எங்கேயா இருக்காரு, ஈரோடு தமிழ் எங்கேயா இருக்காரு, ஒரு முறை பார்க்கணுமே அப்படின்ற ஒரு இது இருக்கும், சரிங்களா? ஸோ அதுக்காக தான் நான் என்ன பண்ணியிருக்கேன், இந்த நேரத்தில் வந்து இந்த நோட்ஸை ரெடி பண்ணியிருக்கோம். ரொம்ப ஈஸியாங்க படிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கிற மாதிரி தான் ஹைலைட் பண்ணி முக்கியமான பாயிண்ட்டை கொடுத்துருக்கேன். நானே உக்காந்து படித்து பார்த்தேன், 1 ஹவரில் படித்து முடிச்சிட்டேன், சரிங்களா? ஸோ நீங்கள் ஏன் வீணாக தேடி தேடி படிச்சிட்டீங்க? அழகாக அதை டவுன்லோட் பண்ணி ஒரு முறை படிச்சுட்டு போயிடுங்க. இந்த தலைப்புக்கு இந்த நோட்ஸே போதும்பா. சரி சார், இதை எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் வாங்க. நான் Telegram குரூப்புக்கான லிங்க்கு, WhatsApp சேனலுக்கான லிங்க்லாம் இருக்கும். ஏதாவது ஒரு குரூப்பில் ஜாயின்ட் ஆகிடுங்க. அப்படியே கொஞ்சம் கீழே வாங்க, PDF அப்படின்னு இருக்கும், PDF அப்படின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணால் நம்ம வெப்சைட் போகும். நம்ம வெப்சைட் போனால் ஒன்றும் இருக்காது, 2 விளம்பரத்துக்கு நடுவில் டவுன்லோடு இயர் அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணால் ஒரு 15 செகண்ட் வெயிட் பண்ணுங்க. 15 செகண்டுக்கு அப்புறம் டவுன்லோட் now அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் வரும். அதை கிளிக் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக டவுன்லோட் ஆகிடும். மோஸ்ட்லி அந்த 3 தலைப்பு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்ங்க. கிட்டத்தட்ட 5க்கு மேற்பட்ட கேள்விகள் கேட்பாங்க. இந்த பாரதியார், பாரதிதாசன் இருக்காரு, அதுக்கப்புறம் மரபு கவிதை, புது கவிதைன்னு இல்லையா, நிறைய தலைப்பு இருக்கு. கொஷின்ஸும் சாலிடாக 5 கேள்வி வாங்கிடலாம். சரிங்களா? ஸோ அதுக்கு தான் இந்த நோட்ஸ் வந்து முக்கியமாக கொடுத்துருக்கோம். இதே மாதிரி இலக்கியத்துலேயும் ஒரு நோட்ஸ் ரெடி பண்ணியிருக்கோம். அதை நான் அடுத்த வீடியோவில் கொடுக்குறேன். அதையும் ஒரு மணி நேரம் உட்காந்து படிச்சிட்டிங்கன்னா மிக முக்கியமான தலைப்பு அங்கங்கே தேடுற வேலை இருக்காது இந்த நேரத்தில். சரிங்களா? அடுத்த நோட்ஸில் சந்திக்கலாம். Bye brother and sister.